ஒன்பதால் எப்படி எளிமையாக பெருக்கிறதுன்ற பார்க்க போகிறோம். இதுக்கு இப்போ ஒன்பது ஒரே ஒரு டிஜிட் இருக்குது, அதனால் ஒரு ஜீரோ சேர்த்துக்கிட்டு இந்த நம்பர் அப்படியே போட போகிறோம். எட்டு ஏழு ஆறு அஞ்சு நாலு. இப்போ எட்டில் ஜீரோ போகாது, அப்போ ஒன்று கடன் வாங்கிச்சுன்னா பத்தில் எட்டு போச்சுன்னா ரெண்டு, மிச்சம் இங்கே ஏழு இருக்கும். ஏழில் ஏழு போச்சுன்னா ஜீரோ. அடுத்து ஏழில் ஆறு போச்சுன்னா ஒன்று, ஆறில் அஞ்சு போனால் ஒன்று, அஞ்சில் நாலு போச்சுன்னா ஒன்று, மிச்சம் நாலு. இதுதான் ஒன்பதால் பறக்கக்கூடிய விடை. இதை செக் பண்ணோம்னா கால்குலேட்டரோட நீங்கள் போட்டு பாருங்கள். அடுத்து தொண்ணூத்தொம்பதால் எப்படி பெருக்கிறது? இங்கே ரெண்டு டிஜிட் இருக்கனால ரெண்டு ஜீரோ சேர்த்துக்கிற போகிறோம். அதே மாதிரி எட்டு ஏழு ஆறு அஞ்சு நாலு இந்த நம்பர்கள்லாம் போட்டுக்கிறோம். இப்போது ஜீரோவில் எட்டு போகாது, ஒன்று கடன் வாங்குகிறோம். இங்கேயும் ஜீரோ இருக்குது. அப்போ இங்கேருந்து ஒன்று கடன் வாங்கினா இங்கே ஏழாயிரம், இங்கே வந்து பத்து, பத்தில் இங்கே ஒன்று கடன் கொடுக்க போவோம் ஒம்பது தான் இருக்கும் இங்கே. அடுத்து இங்கே வந்து பத்து இருக்கும், பத்தில் எட்டு போச்சுன்னா ரெண்டு. அடுத்து ஒம்போதில் ஏழு போச்சுன்னா ரெண்டு, ஏழில் ஆறு போச்சுன்னா ஒன்று, ஏழில் அஞ்சு போச்சுன்னா ரெண்டு, ஆறில் நாலு போச்சுன்னா ரெண்டு, அஞ்சு நாலு. இதுதான் தொண்ணூத்தொம்பதால் பெருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய விடை. அடுத்து நம்ம இங்கே வந்தோம்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது. அப்போ இங்கே மூணு ஜீரோ சேர்த்துக்கிறோம். இங்கே உள்ள நம்பர் அப்படியே போட்டுக்கிற போகிறோம். எட்டு ஏழு ஆறு அஞ்சு நாலு. இப்போ அதே மாதிரி கழிக்கிறோம். இங்கேருந்து கடன் கொடுக்குறோம். இங்கே என்ன ஆயிருது? ஒன்பதாயிரம், இங்கே ஒன்பதாயிரம், கடைசியில் பத்தாயிரம், இங்கே ஏழு வந்துடும். பத்தில் எட்டு போச்சுன்னா ரெண்டு, ஒம்போதில் ஏழு போச்சுன்னா ரெண்டு, ஒம்போதில் ஆறு போச்சுன்னா மூணு, அடுத்து ஏழில் அஞ்சு போச்சுன்னா ரெண்டு, ஏழில் நாலு போச்சுன்னா மூணு, ஆறு அஞ்சு நாலு. இதையும் நீங்கள் செக் பண்ணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது எப்படி நமக்கு சரியாக வருது அப்படின்னு பார்த்தோம்னா ஒம்பது அப்படின்றது பத்து மைனஸ் ஒன்று, இதுதான் ஒன்பது. அதே மாதிரி தொண்ணூத்தொம்பது அப்படின்றது நூறு மைனஸ் ஒன்று. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது அப்படின்றது ஆயிரம் மைனஸ் ஒன்று. இதைத்தான் நம்ம இந்த முறையில் போடுறோம். இது எல்லா எண்களுக்கும் பொருந்தும். எல்லா எண்களுக்குமே ஒன்பதால் பெருக்கக்கூடிய எண், தொண்ணூத்தொம்பதால் பெருக்கக்கூடிய எண், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதால் பெருக்கக்கூடிய எண்கள் இதே மாதிரி நம்ம ஒரு நொடியிலே பண்ணிடலாம்.